கோச்சுக்கு வந்து தேவையான ஒரு ஆட்களை கேட்கும்போது கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பெட்டர்.
ம். ம்.
கோச்சுக்கு தெரியுது, அப்புறம் ஏன் கேப்டனுக்கு தெரியல?
ம்.
ஆக்சுவலாக வந்து இப்போ இருங்க,
அங்கேயுமே நீங்க பார்த்தீங்கன்னா கேப்டன் தான் நின்னு பேசுறாரு. ஏன் கோச் நின்னு பேசல? கேப்டன் உட்கார்ந்து
ஏங்க கோ கோச்சு கேட்க தான் முடியும், சண்டையா போட முடியாதுக்குன்னு.
செலக்ஷன் கமிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்போ அப்போ செலக்ஷன் கமிட்டியோட ஹெட் யாரு?
Ajith Agarkar
Ajith Agarkar. அப்போ அப்போ எதுக்கு செலக்ஷன் கமிட்டின்னு ஒருத்தர் உட்கார்ந்திருக்காருங்க?
அப்புறம் எதுக்கு கோச்சை கொண்டு வந்து உட்கார வச்சீங்க?
கோச் வந்து ஒப்பீனியன் கேட்கலாம், அவ்வளவுதான். அதுக்குன்னு உட்காந்து நான் இதெல்லாம் நான் மாத்துவேன், இதெல்லாம் மாத்துவேன் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்த டீம் திடீர்னு தோக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி இருந்தது ஏதோ ஒன்று இப்போ இல்லை அப்படின்னு அர்த்தம்.
சரி,
முன்னாடி இருந்தா டிராவிட் இப்போ இல்லை அப்படின்னா நேரா Gambhir மேல வரதான் செய்யும்.
ஆ
அந்த இது இருக்குது. ரோஹித் ரோஹித் மேல நீங்க விமர்சனம் இல்லை நீங்க எப்படி சொல்ல முடியும்?
சுப்மன் கில்லோட ஹர்திக் பாண்டியா எந்த அளவுக்கு கம்மி?
கம்மின்றதே கிடையாது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், சரி அப்புறம் எதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, சுப்மன் கில் வைஸ் கேப்டனா இருக்காரு, என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன்.
ஆ அப்புறம் எதுக்கு வைஸ் கேப்டன்? ஏங்க அவருக்கு என்னங்க தகுதி இருக்குது?
என்ன தகு எனக்கு புரியல. நீங்க வந்து ஆ
இல்ல ஏன்னா நான் அடுத்த பிரின்ஸ்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, வேற என்ன பண்றாரு?
சரி, ஹர்திக் பாண்டியா என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஏங்க அவர் ஆல்ரெடி ஒரு கேப்டனுங்க, ப்ரூவன் கேப்டனுங்க. நீங்க அதே ஐபிஎல் இருங்க இருங்க ஓ ஓ ஓ
இது அதான் பார்த்தோமே, போன வருஷம் பார்த்தோமே நாங்க தான் கேப்டனா. நாலு மேட்ச்ல நாலு ஃபிஃப்டி போடுறதுக்கான ஒர்த்து வேற, நாலு மேட்ச்ல ரெண்டு செஞ்சுரி ரெண்டு டக் ஆனதுக்கான ஒர்த்து வேற. உங்களுக்கு நாலு ஃபிஃப்டி உங்களுக்கு கன்சிஸ்டன்சி முக்கியம். சஞ்சு சாம்சன் சஞ்சு சாம்சன் அது கிடையாது. இப்போ ரிஷப் பண்ட் வந்து பாயிண்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவர் இந்த டைம்ல இருந்து தான் வந்திருக்காரு. சும்மா வந்த உடனே பேக்கிங்லாம் பண்ணல யாரும்.
சரி, சஞ்சுவை எடுத்துருந்துருக்கணும்.
ம் யாருக்கு பதில யாருக்கு பதில பண்ட்டுக்கு பதில பண்ட்டு டீம் வேண்டாம்.
சரி சார், அவ்வளவுதான். பதினஞ்சுக்கும் பதினஞ்சு பண்டுக்கு பதில. ஆமா ஆமா
அப்போ அதாவது one of the greatest wicket keeper batsman at the மொமெண்ட்டை தூக்கிட்டு எங்களுக்கு இன்கன்சிஸ்டன்டான சஞ்சு சாம்சன் கொண்டு வாங்கன்னு கேட்குறீங்க.
ம்
ஸோ இப்போ ரெண்டு தரப்பு இருக்குது. அந்த ரெண்டு தரப்புல எந்த தரப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா BCCI பற்றி.
ஆ
Ajith Agarkar அண்ட் ரோஹித் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, கௌதம் Gambhir ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இந்த இடத்துல ரெண்டு பேருமே என்னன்னா அவங்கவுங்க சைடு நியாயத்தை எடுத்து வைக்கிறாங்க. எதனாலனா ரெண்டு பிளேயர்ஸில் அவங்களுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. ரோஹித்தோட தரப்பு என்ன பண்ணுறாங்க, ரோஹித் ஆர் அகர்கர் அந்த சைடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அஜித் எங்களுக்கு வந்து சுப்மன் கில் தான் வைஸ் கேப்டனாக இருக்கணும் அப்படின்றாங்க.
ம்
இந்த சைடு Gambhir வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை ஹர்திக் வந்து வைஸ் கேப்டனாக வரணும் அப்படின்றாங்க.
சரி
அதே மாதிரி விக்கெட் கீப்பர் சாய்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா Gambhir என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு சஞ்சு வரணும் அப்படின்றாங்க.
ம்
அங்கே ஆப்போசிட் தரப்புலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை எங்களுக்கு இப்போ இருக்கிற ரிஷப் பண்ணிட்டே போதும் அப்படின்னாங்க. இல்லை எந்த இது உன்னோட ஒப்பீனியன் என்ன, இதில் யார் யாரை பேக் பண்ணணும்?
ஆக்சுவலாக
ஒரு சைடு கோச் இருக்காங்க, இன்னொரு side selection committee and captain இருக்காங்க. நியாயப்படி யார் சொல்கிறது அந்த டீம் கேட்கணும் அப்படின்ற.
சீரியஸாக வந்து ஒரு ஆன் ஸ்பாட்டில் ஆயிரம் தான் வந்து ஒரு கேப்டனோட டிசிஷனாக இருந்தாலும், பட் அதுக்கு பின்னாடி வந்து கோச்சோட வேலைகள்ன்றது நிறையா இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு சில நேரம் இப்போ வந்து யார் அடிக்கிறாங்க ஆக்சுவலாக ரோஹிட்டை விட கோச்சாக தான் அடிக்கிறாங்க.
ம் ம் ரோஹிட்டையும் அடிக்கிறாங்க.
அப்போ கோச்சு ஆ ஆமாம் ரெண்டு பேர்த்தையும் அடிக்கிறாங்க. ஆனால் அதிகமாக Gambhir தான் அடிக்கிறாங்க.
ம் ம்
காரணம் வந்து அவர் அந்த டிப்பிக்கல் ஆஸ்திரேலியன் மென்டாலிட்டியோட வந்தாப்புல வந்து மற்றவங்களை செய்வாங்கன்னு நினச்சோம்.
ம் ம்
பட் ஆனால் இந்தியன் டீமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்க்ளூ அஃப்கோர்ஸ் நம்ம கூட வந்து பேசிக்கிட்டு இருந்தோம் Gambhir இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அப்போ ஒரு கோச்சுக்கு வந்து தேவையான ஒரு ஆட்களை கேட்கும்போது கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பெட்டர்.
ம் ம் ம்
ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பையில் வந்து ப்ரீ மீட்டிங்ல வந்து எம்எஸ் தோனியை சொல்லியிருப்பாரு.
ம் ம்.
முக்கியமாக கேரி கிருஷ்ணன் அங்கே இருப்பார்.
ம்.
தோனி பேசும்போது கேரி கிருஷ்ணன் எதுவுமே பேச மாட்டார்.
ம்.
ஏன்னா கேரி கிருஷ்ணன் ஆல்ரெடி தெரியும் இந்த பிளேயர்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாகிட்ட சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்க போகும்போது அந்த இடத்துல வந்து தோனி மட்டும் தான் பேசியிருப்பார், கேரி கிருஷ்ணன் வாயை திறந்திருக்க மாட்டார்.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்க போகும்போது எதுக்கு அதான் அதான் சரி
ஓகே. இல்ல, அங்க வந்து அங்க இருக்க சிச்சுவேஷன் வேற. அங்க தோனி, கேப்டன் ரெண்டு பேருக்குமே ஒரே ஒப்பீனியன் தான் இருக்கு. இங்க ரெண்டு பேரும் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஒப்பீனியன் இருக்கு.
ஆ அதைத்தான் சொல்ல வரேன். கோச்சுக்கு தெரியுது, அப்புறம் ஏன் கேப்டனுக்கு தெரியல?
ம்.
ஆக்சுவலாக வந்து இப்போ இருங்க,
அங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா கேப்டன் தான் நின்னு பேசுறாரு. ஏன் கோச் நின்னு பேசல? கேப்டன் உட்கார்ந்து தானே.
ஏங்க கோ கோச்சு கேட்க தான் முடியும், சண்டையா போட முடியாதுக்குன்னு.
அதுதான் சொல்றேன். அப்போ அப்போ இங்க யாரோட இது முன்னாடி வருது? கேப்டனோட டிசிஷன் தானே.
அப்போ அங்கே அந்த இடத்துல Ajith Agarkar தான் வந்து சொல்லியிருக்கணும் ஏதாவது, சரி ஓகே கோச் இவ்வளோ சொல்றாரு ரோஹிட் அப்படின்னா Ajith Agarkar என்ன சொல்லிட்டாரு, இல்லை வேணாம் இவனே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கிட்ட ஆமா சாமி போடுறாரு.
ம். ம். ஆமா.
இது என்ன என்ன லாஜிக் இருக்குல்ல
இல்ல அப்படி இல்ல. இப்போ செலெக்ஷன் கமிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்போ அப்போ செலெக்ஷன் கமிட்டியோட ஹெட் யாரு?
Ajith Agarkar?
Ajith Agarkar. அப்போ அப்போ எதுக்கு செலெக்ஷன் கமிட்டின்னு ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு அங்க?
அப்புறம் எதுக்கு கோச்சை கொண்டு வந்து உட்கார வச்சீங்க?
கோச் வந்து ஒப்பீனியன் கேட்கலாம், அவ்வளவுதான். அதுக்குன்னு உட்காந்து நான் இதெல்லாம் நான் மாத்துவேன் இதெல்லாம் மாத்துவேன் அப்படின்னு சொன்னா டிஸ்ட்ராக்ஷனுக்கு தான் போகும்.
சரி,
ஏன் கோச் மட்டும் கிடையாது, எல்லாரையும் சேர்த்து தான் திட்டுறாங்க.
அப்புறம் ஏன் தோத்தா கோச்சை மாதிரி திட்டுறீங்க?
ஏன் இங்க யா இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன், இல்ல நான் என்ன கேட்கறேன், இங்க தோத்துட்டேன்னா தோத்துட்டேன்னா யாருமே என்ன உட்காந்து ரிஷப் பண்ணிட்டு யாரும் திட்டலையா சொல்லுங்க?
ஏங்க அது என்னங்க லாஜிக்? அப்ப நீங்க நியாயமா பார்த்தா செலெக்ஷன் கமிட்டி என்ன திட்டிருக்கணும்?
யாருமே தோத்துட்டேன்னா பும்ரா தவிர வேற எந்த பும்ரா தவிர எல்லா பவுலருமே திட்டினாங்க.
ம்
விராட் கோலி திட்டினாங்க, ரோஹித்தை திட்டினாங்க, எல்லாருக்குமே அந்த விமர்சனம் வரதான் செய்யும்.
எல்லாரையும் விட அதிகமா வந்தது Gambhir க்கு தான்.
அது அதிகமா இது எது அதிகம் எது கம்மின்றதே கிடையாது.
சரி,
அதுக்கு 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 அளக்கிறதுக்கான அளவீடு இங்கே யார்ட்டையும் கிடையாது. அதுக்கு அளவிடுறதுக்கான டேட்டாவும் நம்மகிட்ட கிடையாது. அப்படின்னு போது நீங்க எதை வச்சு நீங்க Gambhir தான் அதிகமாக திட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க நீங்க?
ம் ஏங்க எல்லா எல்லாத்துக்குமே தெரியுமே. இப்போ வந்து இருங்க இருங்க ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா கூட ஓடிஐ லாஸ் Gambhir தான் திட்டினாங்க, பிளேயர்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணலாங்க, ஆனால் Gambhir தான் திட்டினாங்க.
தெரியாது, டேட்டா இருக்கான்னு கேட்குறேன். ம். ம். ம்.
டெஸ்ட் சீரிஸ் நியூசிலாந்து அகேன்ஸ்டா த்ரீ ஃபார் ஜீரோன்னு ரோஹிட்டை திட்டல கேப்டன்சி.
ம். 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 சரி, இது வரைக்கும் இது வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்த டீம் திடீர்னு தோக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி இருந்தது ஏதோ ஒன்று இப்போ இல்லை அப்படின்னு அர்த்தம். முன்னாடி இருந்தால் டிராவிட் இப்போ இல்லை அப்படின்னா நேரம் Gambhir மேலே வரதான் செய்யும்.
ஆ
அந்த இது இருக்குது. ரோஹித் ரோஹித் மேலே நீங்கள் விமர்சனம் இல்லை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ரோஹிட்டை தூக்கி போடு எல்லாரை விட அதிகம் அந்த இதுக்கான டேட்டா கிடையாது.
ரோஹித் நான் இல்லைன்னு சொல்லல, எல்லாரும் எல்லாரோட அதிகமா Gambhir இருக்குன்றேன்.
அது வந்து பேஸ்லெஸ். நான் நான் சொல்றது வாங்க.
சரி
இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு செலெக்ஷன் கமிட்டின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, இப்போ ரோ கோச்னு ஒருத்தங்க இருக்காங்க, கேப்டன் ஒருத்தங்க இருக்காங்க.
ஓகே
ஃபைன், மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்க. ஒரு ஒரு ஒரே பதிலாக வந்ததுன்னா வெல் அண்ட் குட்.
ம்
அப்படி மாறி மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா கோ ஃபார் வாட்ஸ், என்ன சொல்றது, go for go with the votes, அவ்வளோதான். யாருக்கு இங்கே அகர்கர் அண்ட் ரோஹித் சொல்றாங்க எங்களுக்கு இந்த பிளேயர் வேணும் அப்படின்ட்டு.
ஓகே
இதுக்கப்புறம் நீங்கள் Gambhir கேட்குற பிளேயரை நீங்கள் கொடுங்க கொடுங்க அப்படின்னா எவ்வளோ தான் கொடுக்க முடியும்?
இருங்க இருங்க இந்த இடத்துக்கு வரேன். இப்போ வந்து செலெக்ஷன் கமிட்டி வந்து ஆயிரம் பேரை கூட்டு வருவாங்க.
ம்.
ஆனால் ஒரு கோச்சுக்கு ஒரு கேப்டனுக்கு தான் தெரியும்.
ம்.
அந்த இடத்துல வந்து கோச் பேச்சை கொஞ்சமாவது கேப்டன் கேட்கணும். அங்கே வந்து ஏங்க இப்போ சரி ஓகே இப்போ ஆயிரம் பேரை கொடுக்குறாங்கன்றீங்க, கோச்சு வந்து சரி ஓகே ஆடு பாப்புன்னு சொல்லிட்டு ஆடை விட்டு இப்போ வந்து டொமஸ்டிக்ல ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தான் ஆடி இருக்காரு.
ம். ஏன் கேப்டன் பேச ஏன் கோச் கேட்கக்கூடாது? ம். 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 ம்.
அவரை வந்து தூக்கிட்டு ஒரு ஒரு பயங்கரமான ப்ரெஷரான ஒரு மேட்ச்ல இறக்கி விடுறாங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கேப்டனுக்கு தான் அறிவில்லை கோச்சுக்கும் அறிவில்லைன்னு சொல்லுவாங்கல்ல.
ம். ம். ம்.
ஸோ அப்போ அந்த இடத்துல கோச் பேச்சு கொஞ்சமாவது கேட்கணும்ல.
சரி. இங்க ஏன் நான் என்ன இங்க பாருங்க, சிம்பிள்.
ஏங்க இருங்க இருங்க ஹர்திக் பாண்டியாவோட சுப்மன் கில்லோட ஹர்திக் பாண்டியா எந்த அளவுக்கு கம்மி?
இங்க இங்க கம்மின்றதே கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், சரி, அப்புறம் எதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, சுப்மன் கில் வைஸ் கேப்டனா இருக்காரு, என்ன பிரச்சனை நான் கேட்குறேன்.
ஆ அப்புறம் எதுக்கு Vice captain. ஏங்க அவருக்கு என்னங்க தகுதி இருக்குது?
என்ன தகு எனக்கு புரியல. நீங்க வந்து ஆ
இல்ல ஏன்னா நான் அடுத்த பிரின்ஸ்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, வேற என்ன பண்றாரு அவரு?
சரி, ஹர்திக் பாண்டியா என்ன பண்ணிருக்காரு?
ஏங்க அவர் ஆல்ரெடி ஒரு கேப்டனுங்க, ப்ரூவன் கேப்டனுங்க. நீங்க அதே ஐபிஎல் இருங்க இருங்க ஓ ஓ ஓ அது வந்து மும்பைக்குள்ள இருக்கிற அது பஞ்சாயத்து, அதுக்கு நான் வரல, அதுக்கு நான் வரல.
இது அதான் பார்த்தோமே, போன வருஷம் பார்த்தோமே நாங்க தான் கேப்டனா. அந்த அது இது மட்டும் அந்த பஞ்சாயத்து, இதுக்கும் கேப்டன்சியும் பிரச்சனை இல்லைன்றீங்க.
ஏ இது இன்டர்நேஷனலுங்க, நான் பேசுறது இன்டர்நேஷனலுங்க.
எனக்கு புரியல இது எனக்கு. சரி, இன்டர்நேஷனல் அவர் என்ன பண்ணிட்டாரு?
ஏங்க ஆன மேட்ச் எல்லாமே தரமான முடிச்சு கொடுத்துருக்காரு.
இன்டர்நேஷனல் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்கிறேன்.
ஏங்க அது சரி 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 சுப்மன் கில் என்ன ப்ரூவ் பண்ணார் அதை காட்டுங்க, நான் அப்படியே எடுத்து வைக்கிறேன்.
நீங்க சொல்றீங்க ப்ரூவன் கேப்டன் சொன்னீங்க, என்ன ப்ரூவ் பண்ணாரு? ப்ரூவ் பண்ணதை காட்டுங்க, ஏதாச்சும் இருக்குதா? நான் கேட்குறேன் சிம்பிள். அதான் ரெண்டு பேருமே இப்போ யங்.
ஆ சரி,
ஆனால் சுப்மன் கில் வந்து அப் the order ஆடுறாரா? ஆடுறாரு. எஸ், அஃப்கோர்ஸ்.
ம் ஆட வைக்கிறீங்க.
சுப்மன் கில் அதிக இன்டர்நேஷனல் மேட்சஸ் ஆடி அதிக இன்டர்நேஷனல் மேட்சஸ் ஆடி இருக்காரான்னு கேட்டேன்னா ஆமாம், ஹர்திகை விட அதிக டி டுவெண்ட்டியோ ஓடியோ அதிகமாகவே ஆடி இருக்காரு. இப்போ இப்போ டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஹர்திகோட அதிகமாக ஆடி இருக்காரு.
சரி சரி,
சிம்பிள். அந்த இது ஓகே விடுங்க. அதே மாதிரி ரிஷப் பண்ட்டை எதுக்கு தூக்கி போடணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏங்க அந்த இடத்துல ஒரு நல்ல த விக்கெட் கீப்பர் பேட்டர் இருக்காரு, அவரோட ஆவரேஜ் அதிகமா வச்சிருக்காரு. நீங்க ஸ்டாட்ஸ் தான் வரீங்களா?
சரி, எந்த இதுல எந்த இதுல அதிகமாக வச்சிருக்காரு?
அவரோட அவரே சஞ்சு வச்சிருக்காரு, சஞ்சு வச்சிருக்காரு.
டெஸ்ட்ல வச்சிருக்காரா?
ஓடிஐல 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 நான் சொல்றது ஓடிஐல.
நான் ம் ஓகே ஓகே நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு சஞ்சு வந்து ஆல்ரெடி நிறைய சான்சஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய இடத்துல வருது இன்கன் வெயிட் வெயிட் நிறையா இல்லை நிறைய இதில் அவர் இன்கன் நிறைய இதில் நிறைய இதில் அவர் இன்கன்சிஸ்டண்டாக இருக்காரு.
ஏங்க என்னங்க முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பிளஸ் ஓடிஐ விளையாண்டதுக்கும் பதினாறு விளையாண்டதுக்கும் என்ன வித்தியாசம்?
நிறைய குரூஷியல் மேட்சஸ்ல அவர் அவுட் ஆயிருக்காரு, டக்கு டக்குன்னு அவுட் ஆயிருக்காரு.
சரி ஆ சரி,
ஃபைன். உங்களுக்கு இங்கே சுப்மன் யார் உங்களுக்கு ரிஷப் பண்ட் வந்து எந்த அளவுக்கு டிஸ்ட்ரக்டிவான பிளேயர் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்டர்நேஷனல் ஸ்டேஜஸ்ல ஆஸ்திரேலியாவில் போய் ப்ரூவ் பண்ண ஒரு பிளேயர்.
இது ஓடிஐ.
உங்களுக்கு நான் நானே கேட்குறேன், சிம்பிள், நானே கேட்குறேன், உங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் ஸ்டேஜஸ்ல ப்ரூவ் பண்ண பிளேயர் நான் சொல்கிறேன்.
ஆ
ஓடிஐயோ டி டுவெண்ட்டியோ எனக்கு அது அந்த இது இல்லை. இன்டர்நேஷனல் ஸ்டேஜஸ்ல ப்ரூவ் பண்ணியிருக்காரு. டெஸ்ட் மேட்ச்லையும் சரி, ஓடிஐலையும் சரி, டி டுவெண்ட்டிலையும் சரி, மூணு ஃபார்மேட்ல அக்ராஸ் ஆல் ஃபார்மேட் ப்ரூவ் பண்ண ஒரு பிளேயரை எதுக்கு டீம்ல இருந்து வெளியே உட்கார வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே சரி, ப்ரூவன் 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 எழுபத்தஞ்சு பிளஸ் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்ட்ரைக்கு.
ம் ம்
ஆனால் இங்கே சஞ்சுக்கு அண்டர் டுவெண்ட்டி தான், பட் ஆனால் நூற்றம்பது ஸ்ட்ரைக் ரேட்டு, தரமான ஆவரேஜ்.
ம் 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 ஆவரேஜ் நானே கேட்குறேன், ஆவரேஜ் அதை தான் சொல்கிறேன்.
ஓகேவா? ஓடிஐல ஓடி வரேன் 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 நீங்க ப்ரூவன்னு சொன்னீங்களே.
வெயிட், அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன கேட்குறேன், ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்க்குறதுக்கு தப்பு.
ஓகே
நீங்கள் ரெண்டு மேட்ச்ல செஞ்சுரி போட்டு ரெண்டு மேட்ச்ல டக் அவுட் ஆனார்னா அவரோட ஆவரேஜ் ஃபிஃப்டி, புரியுதா?
சரி ஆ
அப்போ என்னன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி முக்கியமா இருக்கு. ரெண்டு மேட்ச்ல நீங்க வந்து ஒவ்வொரு நாலு மேட்ச்ல ஐம்பது அடிங்க, அது பெட்டர். ரெண்டு centuries is far worse than four fifties என்ன கேட்டா.
ஓகே
நான் அதுவும் நாலு மேட்ச்ல ஐநூறு இரநூறு தான், இதுவும் ரெண்டு மேட்ச், இதுவும் நாலு மேட்ச்ல இரநூறு தான். ஆனா நாலு மேட்ச்ல நாலு ஃபிஃப்டி போடுறதுக்கான ஒர்த்து வேற, நாலு மேட்ச்ல ரெண்டு செஞ்சுரி ரெண்டு டக் ஆனதுக்கான ஒர்த்து வேற. உங்களுக்கு நாலு ஃபிஃப்டி உங்களுக்கு கன்சிஸ்டன்சி முக்கியம். சஞ்சு சாம்சன் சஞ்சு சாம்சன் அது கிடையாது. எல்லா மேட்சஸ்மே நானே கேட்கிறேன், இல்லை இல்லை இப்போ நானே கேட்குறேன், சரி நான் நான் தான் சொல்கிறேன்.
என்னங்க நியாயம்? சரி, எத்தனை மேட்ச் நீங்க கொடுத்து கன்சிஸ்டன்சி பார்த்துட்டீங்க?
இப்போ இந்த இந்த இது எடுத்துங்க, சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டா டி டுவெண்ட்டி சீரிஸ் எடுத்துக்கங்க, எத்தனை மேட்ச்ல அவர் ஒன் டிஜிட் அவுட் ஆனாரு?
ம் ரெண்டு மேட்ச்ல ரெண்டு மேட்ச்ல
எத்தனை மேட்ச்ல செஞ்சுரி போட்டார்? அதை தான் நான் சொல்கிறேன். ரெண்டு மேட்ச் செஞ்சுரி போட்டீங்க, வா வேற லெவல் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
நாலு மேட்ச்ல டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிச்சிட்டீங்க, வெரி குட்.
இதே தானங்க ஐபிஎல்லையும் பண்றீங்க.
நான் நானே கேட்குறேன் நானே கேட்குறேன் நான் என்ன கேட்குறேன், சி இது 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 இல்லை, இது இது உங்களுக்கு இது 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 உங்களுக்கு பெரிய கன்சர்னாக தெரியலையா?
கேட்டா டொமஸ்டிக் ஆட வைக்கிறீங்க, இது ஒரு காரணம் சொன்னாங்க, இது ஒரு காரணமா சொன்னாங்க, டொமஸ்டிக் ஆடல அப்படின்ற.
நான் என்ன கேட்குறேன், இது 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 நான் இல்லை, நான் சிம்பிள்.
அப்ப இது உங்களுக்கு கன்சர்னா தெரியலையா?
ஏன்னா உங்களுக்கு ரிஷப் பண்ட் வந்து பாயிண்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவர் இந்த டைம்ல இருந்து தான் வந்திருக்காரு. சும்மா வந்த உடனே பேக்கிங்லாம் பண்ணல யாரும்.
சரி, அதான் நான் சொல்றேன் பேக்கிங்.
அவர் வந்து ஒவ்வொரு மேட்சையும் நானே வெயிட் வெயிட் வந்த உடனே யாரும் பேக்கிங் பண்ணல. அவர் கண்டினியூஸாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம்
பெர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவர் இந்த ஸ்டேட்டஸை வந்து இந்த இடத்த அட்டைன் பண்ணியிருக்காரு. சஞ்சு சாம்சன் வந்து சூப்பர் பிளேயர், நான் சொல்றேன் வேற லெவல் பிளேயர், ஆன் his டே வேற லெவல் டிஸ்ட்ரக்டிவான பிளேயர். ஆனா அவருக்கு இந்த கன்சிஸ்டன்சின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணுங்க முதல்ல. இங்க டீம்ல உள்ள மொதல் பிரச்சனையை சால்வ் பண்ணாம எனக்கு நீங்க பிளேயர் கொடுக்கல, அதனால தான் நீங்க தோத்துட்டீங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல உள்ள கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து இன்னொருத்தங்க மேல போடுறதுன்றது வந்து என்ன கேட்டேன்னா அவர் வந்து நான் நான் இல்லை எல்லாமே நான் கரெக்டாக இருக்கேன்ப்பா, மற்ற டீம் தான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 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 மாரல் ஹை கிரவுண்டோ ஒரு ஹை கிரவுண்ட் எடுத்துக்கிட்டு தூக்கி டீம் கேப்டன் வந்து பஸ்ஸுக்குள்ள தள்ளுற மாதிரி இந்த வச்சுக்க அவன் இவன் தான்ப்பா பிரச்சனை அப்படின்ட்டு.
ஓ
இவர்கிட்ட Gambhir ட்ட பிரச்சனையே இல்லையா அப்படின்னா அப்படின்றத என்னோட கொஸ்டின்.
இல்ல இருந்துச்சுங்க, நான் இல்லைன்னா சொல்லல, நான் சீரியஸ் சொல்றேன், இருந்துச்சு.
ம் ஓ இருந்துச்சு, இப்போ இல்லை.
ஆமா இருந்துச்சு இருந்துச்சு. இப்ப ஏங்க இப்போ ஒரு பிளேயரை கேட்கிற பிளேயரை கொடுத்துட்டா என்ன?
கேக் நானே கேட்குறேன், நீங்கள் ஆல்ரெடி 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 தான் அந்த வடிவேல் காமெடி மாதிரி தான்.
நான் அதை தான் நான் கேட்கிறேன். ம்
ஆல்ரெடி உடச்ச ஃபர்னிச்சர்லாம் போதாதான் இதையும் உடைக்கணுமான்ற மாதிரி தான். இப்போ டீம் ஒன்று இருக்குது. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து ஏதோ சர்வாதிகாரிலாம் கிடையாது.
ம்
இங்கே வந்து ஓகே உங்கள் ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணி ஆகணும்.
சரி
டீமாக ஒர்க் பண்ணும்போது நான் கோச் நான் இவ்வளோ கேட்பேன், நான் இவ்வளோ டிமாண்ட் பண்ணுவேன். அவர் நீங்கள் டிமாண்ட் பண்ண எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து வந்திருக்கோம். பவுலிங் கோச்சாக இருக்கட்டும், பேட்டிங் கோச், ஃபீல்டிங் கோச்னு அத்தனை பேர் எடுத்து வந்திருக்கோம்.
சரி
டிமாண்ட் பண்ணலாம் வச்சு எங்களுக்கு பாசிட்டிவ் சேஞ்சஸ் எங்கன்னு நான் கேட்குறேன். பாசிட்டிவ் சேஞ்சஸ் எதுவும் இருக்குதா? நீங்களே ஓப்பனாக சொல்லுங்க, பாசிட்டிவ் சேஞ்சஸ் ஏதாச்சும் இருக்குதா?
இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
என்ன என்ன பாசிட்டிவ் சேஞ்ச் சொல்லுங்க பாப்போம்.
ஏங்க ஒரு ஒரு எஸ்எஸ் ஜெய்ஸ்வாலா மறுபடியும் வந்து ஒரு கன்சிஸ்டன்ஸா விளையாட வச்சிருக்காங்க.
சரி,
அது போக நிதிஷ்குமார் என்ற ஒரு புதிய ஃபைண்டை கொண்டு வந்திருக்காங்க.
வேற போதாது.
ஸோ இது போதாது அவங்களுக்கு.
நானே கேட்குறேன், யசஸ்வி ஜெய்ஸ்வால் போன வருஷம் போன வருஷம் ஆடின இங்கிலாந்து சீரீஸை விட இந்த டைம் போர் ஆடினாரு.
சீரி சீரிஸ் இருங்க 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 இருங்க. சரி ஓகே, Rohit Sharma தப்பு பண்ணலையா? என் கேள்வி.
Rohit Sharma தப்பு பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்றேன்.
ஆ அப்புறம் ஏங்க தப்பு பண்றது சகஜம். இப்போ வந்து கோச் வந்து உங்களுக்கு புஷ் தான் பண்ண முடியும், கேட்குற ஆளை வச்சு புஷ் தான் பண்ண முடியும்.
ஆ சரி, ம் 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 ம்
பிளேயர் தான் அங்கே களத்துல நின்று ஆட போறாங்க, கோச் ஆட போறது கிடையாது. ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் பிபிஎல் மாதிரிலாம் டான் கிறிஸ்டியன் வந்து கோச் இல்லை ஆளுன்னு சொல்லிட்டு உள்ள இறக்கி அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
ம் சரி, ஆ ம்
கோச் சொன்னதை சொன்ன சொன்னதான் முடியுமே தவிர அவர் வந்து சவுக்கு எடுத்துலாம் அடிக்க முடியாது யாரையுமே.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கிறப்ப உள்ள இருக்கிற பிளேயர்ஸ் தான் பொறுப்பெடுத்து ஆடணும்.
அப்போ கோச் சொன்னது எல்லாத்தையுமே நம்ம கேட்டுட்டு நடந்தோம்னா டீம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஏன்? ஆமா.
கோச் என்ன தப்பா என்ன ஒரு டெசிஷன் எடுத்தாலும் சரி, அதாவது இந்த இடத்துல உட்காந்து Gambhir ஐ பேக் பண்ற நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, Gambhir ஓட பிக்ஸை வந்து நிறைய கன்சிஸ்டண்டா விமர்சனம் விமர்சனம் பண்ணவங்க தான். புரியுதா?
ம்
ஏன் இவரெல்லாம் எடுக்கிறாரு, எதனால யார் அவர் பேர் என்ன, அந்த K K R pace bowler ஆ Harshit Rana Harshit Rana வந்து இவர் வந்து தெரிஞ்ச டீம்ல எடுக்காம இருக்காரு, ஹர்ஷித் ராணாக்கு ஃபேவரட்டிசம் பண்றாரு, இதுக்கு கேகேஆர் ஃபேவரட்டிசம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து Gambhir ஓட சாய்ஸஸை விமர்சனம் பண்ணிட்டு ருத்ராஜ் ஏன் டீம்ல எடுக்க மாட்டாரு, Gambhir ஃபேவரட்டிசம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் கேட்கிறேன்.
Harshit Rana. ம் இப்போ கூட தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
அப்படி விமர்சனம் பண்ணாருன்னா இப்போ Gambhir ஓட சாய்ஸ் கரெக்ட்னு சொல்லிட்டு உட்கார வேண்டியதானே, எதுக்கு இப்போ உட்காந்து விமர்சனம் பண்றீங்க?
ஏங்க காரணம் நீங்க தான் கில்ல வச்சிருக்கீங்களே, நீங்க தான் கில்ல விட மாட்டீங்களே.
நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் நான் சிம்பிள் நான் சி நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் Gambhir வந்து உங்களுக்கு கோச் மேலே இவ்வளோ நம்பிக்கை இருந்தது அப்படின்னா Gambhir வந்து ஓகே ரைட், அவர் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான்ப்பா இருக்கும், நம்மளாம் விமர்சனம் பண்றதுக்கு யாரும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
கில்ல விட்டீங்கன்னா நாங்க ருத்து வருவோமே. ம்
யார் ருத்ராஜ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க கேள்வி கேட்குறீங்க?
எல்லாத்தையும் கரெக்ட்னு சொல்ற ஆளுங்க கிடையாது, எல்லாத்தையும் தப்புன்னு சொல்ற ஆளும் கிடையாது.
அதை தான் கேட்கிறேன். ஆ தெரியுதுல்ல?
அதைத்தான் நானும் சொல்ல வரேன்.
அது ம் ம்
இருங்க, நான் கேட்குற கேள்வி, கில்லுக்கு வந்து வைஸ் கேப்டன் கொடுத்துருக்கீங்க, எந்த விதத்துல கொடுத்துருக்கீங்க?
ம் அது அது என்னவா இருந்தாலும் அது பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு.
அவ்வளவுதான் என் கேள்வி.
நான் என்ன கேட்குறேன், அந்த see at end of இங்க பாருங்க, இங்க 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 ஸ்ரேயாஸ்க்கு பின்னாடி பெரிய பஞ்சாயத்து இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இது எங்க கேள்வி. ஏங்க ஒரு senior already proven, international proven, domestic proven Shreyas Iyer இருக்கிறாரு, அவரை கொடுக்கல, இது என்ன நியாயம்?
அவர் அவர் BCCI கான்ட்ராக்ட்லயே கிடையாது.
சரி,
BCCI கான்ட்ராக்ட்ல இல்லாத பிளேயரை கூப்பிட்டு வந்து வைஸ் கேப்டன் கொடுப்பீங்க நீங்க, எனக்கு புரியல. அண்ட் இன்னும் நான் என்ன கேட்கிறேன், வெயிட், சரி இல்ல சரி அது நான் அது இல்லை.
அதாவது அப்ப நீங்க வந்து சும்மா பிரின்ஸ்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற பிளேயர் கொடுப்பீங்களா?
உங்களுக்கு வந்து இப்போ இங்க என்ன பிரச்சனை? Gambhir ஓட பேச்சை கேட்கலன்றது பிரச்சனையா, சுப்மன் கில் இருக்கிறது பிரச்சனையா?
Gambhir ஓட பேச்ச கேட்கலங்க, அவ்வளவுதாங்க.
அதை தான் கேட்குறேன். Gambhir ஓட பேச்சை Gambhir ஓட பேச்சை நீங்க நீங்களே கேட்காம தானே இருக்கீங்க.
ஆக்சுவலா கேட்ட பிளேயரை கொடுத்துருந்துருக்கணும்.
நீங்க தான் உட்காந்து யார் ருத்ராஜ் எடுக்கலன்னு ஏன் Gambhir பேச்சை கேட்காம இருக்கிறீங்க நீங்க?
ஏ ஆமாங்க, இருங்க, அந்த இடத்துல யார் இருக்கா?
சரி, Gambhir எடுத்தா Gambhir Gambhir எடுத்தா என்ன நான் கேட்குறேன் நான் என்ன கேட்குறேன் Gambhir எடுத்தா எல்லாம் கரெக்டா இருக்குன்னு போக வேண்டியதானே, நீங்க ஏன் பேச்சு கேட்காம இருக்கீங்க Gambhir பேச்சு?
அந்த இடத்துல யார் இருக்கா? அந்த இடத்துல யாருங்க இருக்கா? கில்லு இருக்காருங்க.
நான் என்ன கேட்குறேன், ஆ அதுதான் கேட்குறேன். உங்களுக்கு கில் இருக்கிறதா பிரச்சனை, Gambhir பேச்சை கேட்கலன்றது பிரச்சனை கிடையாது.
ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆக்சுவலா இப்ப இப்ப அந்த பஞ்சாயத்து கிடையாது.
நான் ஆ ஆ ஆ
இப்ப நான் அதுக்கு வரல, இப்ப நான் வர அது வேற பாயிண்ட். இப்ப நான் வர்றது கில்லுக்கு வைஸ் கேப்டன் தேவையா?
சரி ம் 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 ம்
ரெண்டாவது ஆல்ரெடி ப்ரூவன் பிளேயர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கே வைஸ் கேப்டன் போகல. மூணாவது சஞ்சுவை எடுத்து இருந்திருக்கணும்.
ம் யாருக்கு பதில?
சீரியஸா அவ்வளவுதான். பதினஞ்சுக்கும் பதினஞ்சு பண்டுக்கு பதில.
யாருக்கு பதில? பண்ட்டுக்கு பதில. பண்ட்டு டீம் வேண்டாம் அப்போ.
ஆமா ஆமா
அதாவது one of the greatest wicket keeper batsman at the மொமெண்ட்டை தூக்கிட்டு எங்களுக்கு இன்கன்சிஸ்டன்டான சஞ்சு சாம்சன் கொண்டு வாங்கன்னு கேட்குறீங்க.
ம்
எனக்கு புரியவே இல்லை.
சரி, எத்தனை மேட்ச் நீங்க கொடுத்தீங்க கன்சிஸ்டன்ட்?
இது பின்னாடி இருக்கிற லாஜிக். நான் முப்பத்தஞ்சு இல்லை, நான் நான் அதுதான் சிம்பிளாக மறுபடியும் கேட்டேன்.
முப்பத்தி அஞ்சுக்கும் பதினாறுக்கும். ஆ
நாலு மேட்ச் ஆடி இருக்காரு, ரெண்டு செஞ்சுரி, ரெண்டு ஒன் டிஜிட் நம்பர். இதுதான் இன்கன்சிஸ்டன்சி.
சரி, ஓகே.
பெஸ்ட் எக்ஸாம்பிள் இங்கே கண்ணு முன்னாடி இருக்கு உங்களுக்கு. அந்த இது அதுதான் சொல்கிறேன், பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரெண்டு செஞ்சுரி ரெண்டு ஒன் டிஜிட், இதுதான் இன்கன்சிஸ்டன்சியோட ப்ராப்பர்.
எங்க காணோம்? ம்
இது ஒன்று அப்போ இல்லைனா டவுன், அடிச்சா செஞ்சுரி இல்லைனா அடக்கு அப்படின்ற மாதிரியான இது எங்களுக்கு வேண்டாம்.
ஓகே சரி. ஏங்க பண்டே அந்த மாதிரி ஆள் தாங்க.
கன்சிஸ்டண்டா கன்சிஸ்டன்சி அப்படி இங்கே பாருங்க, பண்ட் அப்படி கிடையாது. அவருக்கு அவருக்கு கேரண்டீடாக உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரன் உங்களுக்கு ஒவ்வொரு மேட்ச்லேருந்து வரும்.
இதை மெல்போர்ன்ல பண்ணியிருந்திருக்கலாம் நியாயப்படி.
அவரோட டே இருந்தால் அவரோட டே இருந்தால் அவரோட டே இருந்தால் பிச்சுட்டு போவார், யாராலும் தொட முடியாது.
சரி, அதே தான் அவரோட டே தான் பிச்சுக்கிட்டு போங்க, இல்லாட்டி படுத்துரும்.
ஆனா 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 அதை தான் இங்கே அவரோட டேயா இருந்தா ஹண்ட்ரட் ப்ளஸ் போகும் பண்ட்டுக்கு.
சரி
அவரோட டே இல்லைனாலும் தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி அடி அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர்.
ஓகே.
ஆனா சஞ்சு அப்படி கிடையாது.
இந்த ஒரு சீரிஸ் தான் சஞ்சு அப்படி.
அவரோட டேனா அவரோட டே இந்த ஒரு சீரிஸ் மட்டும் சொல்லிட்டு நீங்க கிடக்கக்கூடாது.
ஏங்க இந்த ஒரு சீரிஸ், இந்த ஒரு சீரிஸ் தான் இத்தனை டக்கு, ஒரு சீரிஸ் தான் இத்தனை டக்கு, நான் சொல்றது அதான்.
இந்த இந்த ஒரு சீரிஸ் மட்டும் கிடையாது. இந்த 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 இதே கிடையாது, இந்த ஒரு சீரிஸ் தான் கிடையாது. அவர் எல்லா சீரீஸ்லையுமே இந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
சரி
அடிச்சா செஞ்சுரி இல்லைன்னா ஒன் டிஜிட் டூ டிஜிட் ஒரு பத்து பதினஞ்சு ரன் அவ்வளோதான் வருமே தவிர கன்சிஸ்டண்ட்டாக எனக்கு நாற்பது ரன் ரிஷப் பண்ட்ருந்து இருக்குது.
ம்
அந்த ஒரு ப்ராமிஸ் சஞ்சு சாம்சன் இருந்து எனக்கு கிடைக்கல, அவ்வளோ. சஞ்சு சாம்சன் சூப்பர் பிளேயர்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சரி
ஆல்ரெடி ப்ரூவன் பிளேயர் ரிஷப் பண்ட் எங்கள் டீமில் இருக்கணும். அண்ட் அட் சேம் டைம் ஹர்திகோட ஃபிட்னஸ் இஷ்யூ இருக்குது. எங்களுக்கு ஒரு லாங் டேர்மாக ஒரு அடுத்தது இவர் தான் அப்படின்றது வைக்கிறதுக்கு சுப்மன் கில் மாதிரி always available player Shubman Gill.
ம்
உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் ஆல்வேஸ் அவைலபிள் பிளேயர்.
ஆமா, என்னதான் புவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் பேக் பண்ணி வைப்பாங்க, அதான் always player.
நானே கேட்குறேன், இல்லை இல்லை open opening one down two down அப்படின்னு சொல்லிட்டு மல்டிபிள் பொசிஷன் ஆடக்கூடிய player. Hardik Pandya all format பிளேயரான்னு கேட்டால் கிடையாது. ஹர்திக் பாண்டியா டெஸ்ட்டில் ஆடவே மாட்டார்.
ம்
அப்படி இருக்கும்போது நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு சுப்மன் கில் மாதிரி ஒரு ப்ராமிசிங் பிளேயர், அவர் டீமில் உள்ள எல்லாருமே நல்லா ஒரு அப்படி ஒரு நல்ல What let's say ஒரு நல்ல ரெப்யூட்டடான ஒரு பிளேயரை நீங்கள் வைக்கிறதுக்கு பதிலா ஏன் ஹர்திக் பாண்டியா கேட்குறீங்களா? என்னோட ஃபைனல்
ரெப்யூட்டடான பிளேயர் அப்படியே BCCI தான் தூக்கி வச்சாங்க, அது என்னன்றது தெரியல.
ம் ம் ம்
ஸோ என்னோட கருத்து சீரியஸாக Gambhir உக்கு கேட்டதை வந்து கொடுத்தது, Rohit Sharma சப்போர்ட் பண்ணாது தப்பு தான்.
ம்
Ajith Agarkar சைடே போனது வந்து தப்பாக தான் தோணுது.
ம் ம் அதான் நான் என்ன கேட்குறேன், Ajith Agarkar சைடுக்கெலாம் அவர் போகல, Rohit Sharma ஆல்ரெடி அந்த சைடில் தான் இருக்கார்.
இது என்னோட கருத்து, அவ்வளோதான். சரி, ஓகே.
எல்லாருக்கும் என்னது இங்கே வந்து Rohit Sharma வந்து Ajith Agarkar சைடாக இங்கே சைடாக போகிறது கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, அந்த ஒப்பீனியன்லாம் நிற்கிறார். அவர் ஒன்றும் Ajith Agarkar பிடிச்சி இழுக்கெல்லாம் செய்யலை.
நியாயமாங்க, நான் கோச்சை கோச்சை விட பெரிய செலெக்ஷன் பேனல் இதாங்க. என்ன நியாயம் இதெல்லாம் புரியல.
ஏன் புரியல? ஐயோ இல்லையா, நான் என்ன கேட்குறேன், கோ இல்லை இல்லை ஐயோ நான் சொல்கிறேன் புரியலை உனக்கு.
இல்லை சீரியஸாக அதை தான் நானும் சொல்ல வரேன்.
என்னன்னா கோச் ஒரு சைடில் இருக்காரு, கேப்டன் ஒரு சைடில் இருக்காரு.
ம்
கேப்டன் வந்து வந்து சைடு சூஸ் பண்ணுறது கிடையாது.
ஏன் ஒரு ஒரு சைடு ஓகே, கேப்டன் ஒரு சைடு இருந்தாலும் ஏன் கோச்சோட ரெண்டு வார்த்தைகள் கேட்டால் என்ன? இது எனக்கு அதில் தான் தெரியல. நம்ம இந்தியன் டீமும் கோச்சு மிகப்பெரிய ஒரு பாண்டு இதாகிட்டு இருக்குது. ராகுல் டிராவிடு Rohit Sharma காம்போ ஓகே ஃபைன் ஏதோ இருந்தது.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி கோலி ரவி சாஸ்திரி இருந்துச்சு.
ம்
இருந்தாலும் எத்தனையோ கேட்சு கோச் சாரி எத்தனையோ கோச்சு கேப்டன்கள் வந்தாலும் கேரி கிருஷ்ணன் தோனி மாதிரி அந்த ஒரு காம்போ வராது.
ம் ம்
டுக்கான் பிளச்சர் இருங்கங்க, டுக்கான் பிளச்சர் இருந்தாருங்க, நான் இல்லைன்னா சொல்ல, பதினொன்றுக்கு அப்புறம் பதினஞ்சு வரைக்கும் இருந்தாரு.
ஆ
பட் ஆனால் ஸ்டில் கேரி தோனி மாதிரி என்னைக்குமே வராது.
சரி, இந்த பாயிண்ட் எதுக்கு நான் இந்த இடத்துல சொருகியே ஆவேன் அப்படின்னு வந்து வலுக்கட்டாயமா சொருகிறாரு, அவ்வளவுதான்.
இந்த இடத்துல இல்ல, அது ஆரம்பத்துல இருந்து அப்படியே எடுத்துட்டு டிராவல் பண்றது. ஸோ என்னோட இதை ஒப்பீனியன் என்னன்னா, Gambhir வந்து கண்டிப்பா ரோ ரோஹித் கிட்ட இருந்து ஏதாவது ரெண்டு மூணு கேட்டிருந்துக்கலாம் தான் தோணுது. ஐ மீன்
ம் நானும் அதே தான், Gambhir வந்து கொஞ்சம் ரோஹித் இருந்து கொஞ்சம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு மாதிரி தோணுச்சு, அவ்வளோதான்.
ஓ சாரி தப்பா சொல்லிட்டேன் மக்களே.
ஓகே
ரோஹித் வந்து Gambhir கிட்ட இருந்து கண்டிப்பா சொல்ற பேச ஒரு ரெண்டு மூணு நாள் கேட்டு வந்துடணும்.
சரி, ஓகே ரைட், ஓகே. ஸோ இதுதான் எங்களோட ஒப்பீனியன்.
இதான் என்னோட கருத்து, அவ்வளோதான்.
உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.